பிரியாணி செய்யறதுக்காக அரிசி வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிக்கன் வந்து ஒரு முந்நூறு கிராம், ரெண்டு தக்காளி, ஒரு ஒன்றரை வெங்காயம், லெமனு, நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகேங்களா? எல்லாம் ரெடியாக இருக்குது. இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். தாளிக்கிறதுக்காக ரெண்டு பிரிஞ்சலை, பட்டை, ரெண்டு அன்னாச்சிப்பூ, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு ஆட் பண்ணி இப்போ தாளிச்சிக்கலாம். ஃபுல்லாக பாத்திரம் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வந்து லைட்டாக எண்ணெய் இருக்கணுங்க, அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. கூடவே வந்து நம்ம கொஞ்சம் நெய் அதிகம்தான் இருந்தாலும் பிரியாணிக்கு வந்து நிறைய போட்டால் திகட்டிடும் திகட்டிடும் ஒரு சாப்பிட்ட ஃபீல் இருக்காது. அதனால கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய்? நம்ம வீட்டு ஹோம் குக்கிங்க்கு வந்து கணக்கெலாம் சொல்ல முடியாதுங்க. ஓகேங்களா? நமக்கு என்ன தோணுதோ நம்ம அப்படி தான். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் கூட ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே போட்டுருங்க, ஒரு ஃப்ளேவருக்காக தான் போடுறது. அது நல்லா வ ஏன்னா நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா ப்ரௌனிஷாக வருதுங்க. எனக்கே ரொம்ப நாள் தெரியாது வெங்காயத்தில் தான் பிரியாணியோட டேஸ்ட் இருக்குன்னு. அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு கிராம் வெங்காயம் போடணுமா, முந்நூறு கிராம் அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம், கொஞ்சமாக செய்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நல்லா ப்ரௌனிஷாக வதங்கட்டும். அதுக்குள்ளேயே எங்கள் பூனைக்குட்டி கத்துது, புஜ்ஜு குட்டி கத்துறோம். நல்லா ப்ரௌனிஷாக வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட், இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு தக்காளி தான் போட்டிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ மல்லியும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரெண்டு கிளறு கிளறிட்டு இப்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வெந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ்க்கு எவ்வளோ ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணக்கூடாதுங்க. பிரியாணி மசாலாலாம் நம்ம போட்டோம்னா மற்றபடி இப்போ நான் சேர்த்துருக்கிற பொருளை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த பொருள் ஆட் பண்ண மீன் ஆர்டிஃபிஷியல் மசாலா சேர்ந்து ஆட் பண்ணாலுமே நம்ம ஒரு சாதம் சாம்பார் சாப்பிட்ட ஃபீல் தான் வரும். நம்மளுக்கு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் வராது. மேக்ஸிமம் பிரியாணி வந்து மசாலா கம்மியாக நல்லா செட்டிலாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து தேவையான அளவு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஆட் பண்ணால் போதுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அரிசி கம்மியாக தானே வச்சுருக்கோம். இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க. தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். நம்ம பாருங்க, அரிசி ஆட் பண்ணியாச்சு. ஒரு ஆஃப் குக் ஆனோடனே ஒரு முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம வந்து வாழை இலை போட்டு மூடி வச்சுட்டா சுவையான பிரியாணி ரெடி. இந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு வெந்துடுச்சுங்களா? இப்போ நம்ம இந்த கொஞ்சம் மல்லித்தழை வச்சுருக்கோம். மல்லித்தழை இப்படியே போட்டுட்டு போட்டுட்டு இந்த வாழை இலையை இப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டா சரி. இப்போ நம்ம வாழை இலையை எடுத்து பார்க்க போகிறோம். ஆவி அடிச்சிடும், பார்த்து எடுங்க. ஓ, சாதம் பிரியாணி ரெடி. ஆ பார்த்தீங்களா, நல்லா அரிசி வந்து நல்லா உடஞ்சிருச்சு. பிரியாணி ரெடி. சைட்லேருந்து எடுக்கணும். ம் நல்லா குக் ஆகிருக்குங்க. பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இன்னும் முடியல. சாதத்தை எடுக்கும்போது எப்போவுமே வந்து சைட்லேருந்து எடுங்க. ஓகேங்களா? நானே பாருங்கள், ரைஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒடிஞ்சிருச்சு இப்போ எடுக்கும்போது ஆர்வத்தில். இந்த சைட் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? பர்ஃபெக்டாக பிரியாணி ரெடிங்க. அதிகபட்சம் நம்ம பொருளெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம், ஐ மீன் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். அடுத்த ஒரு டென் மினிட்ஸ், ஏன்னா சிம்மில் வச்சு வேக வைக்கிறோம். நிறைய கொத கொதன்னு வச்சு அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சிங்கன்னா சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.